ஒரு வெடிகுண்டு வெடிப்பு நடந்து விட்டால், பகல்காம் நடந்து விட்டாலும் சரி, புல்வாமா நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து விடமாட்டோம், செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியா அல்லாத வேறு ஏதாவது ஒரு நாடாக இப்படி இருந்திருந்தால் இத்தனை தாக்குதல்களுக்கும் பொறுப்பேற்று என்றைக்கு தூக்கி எறிந்திருப்பார்கள் ஒரு ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு சொன்னார். யஷ்வந்த் ஷிண்டே அவன் கேட்குறான் கேள்வி, அவன் கேட்டதை கூட அஃபிடவிட்டில் போட்டிருக்கான். நம்ம குண்டு வச்சா அது எப்படி நம்மளுக்கு சாதகமாகும்னு நான் கேட்டேன், உனக்கு தெரியாது, சொல்லப்பட்டதை செய்யின்னு எனக்கு சொன்னாங்க. ஆனால் குண்டு வைக்கப்பட்ட போதெல்லாம் அது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் திரும்பி இருந்தது அப்படின்னு யஷ்வந்த் ஷிண்டே சொல்றார். திட்டமிட்ட ஆர்கஸ்ட்ரேட்டட் ரயட்ஸ், இது நடந்து இப்படி அடிச்சா இப்படி கலவரம் வரும் அப்படின்னு திட்டம் திட்டி பல இடங்கள்ல பன்றியின் தலைகளை பள்ளிவாசல்ல போட்டது நீங்க, மாடனுடைய இறைச்சியை கொண்டு போய் கோயில்களில் வீசியது நீங்க, ஆசிஃபா போன்ற பச்சை பிள்ளைகளை வந்து கோயிலுக்குள் வைத்து கற்பழித்தவர்கள் நீங்கள், இப்படி ஏகப்பட்ட வரலாறு உங்கள்ட்ட இருக்குது. எலெக்ஷன் கமிஷனை காம்ப்ரமைஸ் பண்ணி எஸ்ஐஆர், பத்திரிகை துறையை காம்ப்ரமைஸ் பண்ணி கருத்து கணிப்புகள். அதை எதுக்கு கருத்து கணிப்பு இப்படி போடுவானே, அதை மட்டும் ஏன் விட்டு வைப்பானே, அவன் கரெக்டாக சொல்லி அதுக்கப்புறம் தேர்தல் முடிவை மாற்றி வரும்போது ஏன் மாற்றுவானே, இதையும் மாற்றுவோம் அதையும் மாற்றுவோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாவற்றையும் காம்ப்ரமைஸ் செய்வதனால் தான்.
எல்லா விஷயத்தையுமே ராகுல் காந்தி தான் செய்யணும்னு காங்கிரஸ் இருக்குதா? இப்போ பிரேசில் மாடலுக்கு கூட ராகுல் காந்தி சொன்னாதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கே தெரியுதுன்னா, அப்போ காங்கிரஸ் கட்சியில மற்ற யாருமே வேலை பார்க்கலையா? வேற யாருக்கும் புரிதல் இல்லையா?
சரி வச்சுக்கோங்க, ஆமா புரிதல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாரும் வேலை பார்க்கல, எங்கள் தலைவர் தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு, நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ இத்து போனவன் சொல்லிக்கோங்க, சொரணை இல்லாதவன் சொல்லிக்கோங்க, அறிவு கெட்டவன் கூட சொல்லிக்கோங்க, ஆமா அப்படிதான் எல்லாம் வச்சுக்கோங்க. தலைவர் ராகுல் காந்தியை தவிர எல்லாமே முட்டாள் தான் நாங்க, ஆமா அப்படி கூட வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறோம், நீயும் வேலையை செஞ்சியா இல்லையா? நீ பதில் கேள்விக்கு வந்து இன்னொரு கேள்வி பதிலாகாது. நாங்க வாக்கு திருட்டு பற்றி வைக்கப்படக்கூடிய கேள்விக்கு பதில் என்பது தலைவர் ராகுல் காந்தி காட்டக்கூடிய பெயர்கள் இவைகள், இவைகளுக்கு இதுதான் பதில் என்று சொல்லாதவரை ஞானேஷ்குமார் குற்றவாளியாகத்தான் வரலாற்றில் அவர் இறந்து போனாலும் பார்க்கப்படுவார். அப்ப அவர் செத்தாலும் கூட ஜனநாயகத்தின் மீது அழுக்கையும் இழுக்கையும் ஏற்படுத்திய ஒரு பிறவி என்றுதான் அவர் அறியப்படுவார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. தேஜஸ்வி அவர் தான் முதல்வர் ஆவார், நாலெலாம் குறிச்சாருன்னா இன்னைக்கு பதவி ஏற்பாடுலாம் சொல்லியிருந்தார். இப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எட்டு கருத்து கணிப்புகள் என்டிஏ தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த எஸ்ஐஆர் ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, ரெண்டாவது வாக்குப்பதிவுக்கு முன்பு நடந்த ஒரு கார் வெடிப்பு சம்பவமும் பாஜகவுக்கு ஆதரவான சூழலை உருவாக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு, அதுக்கு பிந்தையான கருத்து கணிப்புகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இப்போ இல்லை, எல்லா காலகட்டத்திலும் இந்த கருத்து கணிப்புகளின் பக்கமாக நான் போவதே கிடையாது. எப்போ நான் பலமுறை என்ன எனக்கு தெரிய நான் நேர்காணல்கள் தர ஆரம்பித்து நான் வந்து அந்த கருத்து கணிப்புகளை ஏற்பது கிடையாது. ஆனால் ஹரியானா தேர்தலுக்கு முன்னால் வந்த கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து கருத்து கணிப்புமே காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் வந்து ஆட்சி அமைக்கல. அதற்கு காரணம் வந்து வாக்கு திருட்டாக இருந்தது அப்படின்னு இப்போ தான் அம்பலப்பட்டிருக்கு.
ஏன் ஒரு க அப்போ வந்து கருத்து கணிப்பு இப்படி இருந்துச்சு, அது இப்போ தான் அம்பலப்படுத்தினார் தலைவர் ராகுல் காந்தி. சமீபத்தில் தான் அந்த கருத்து கணிப்பு ஒவ்வொரு சேனலும் எவ்வளோ நம்மளுக்கு கொடுத்தாங்க, ஆனால் வந்து ரிசல்ட் எப்படி தலைகீழ இருந்துச்சு அப்படின்னு அவர் அம்பலப்படுத்தினார். இப்போ அவங்க நினச்சிருக்கலாம், கருத்து கணிப்பு சொல்கிறதுனால தானே இப்போ அடுத்து வந்துட்டு கருத்து கணிப்புக்கு எதிராக இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு நினச்சி கருத்து கணிப்பையே நமக்கு சாதகமாக வந்து மாற்ற வேண்டும். ஏன்னா இந்தியாவில் வந்து இப்போ தற்போது சுதந்திர இந்தியாவில் அன்காம்ப்ரமைஸ்டாக ஒரு இன்ஸ்டிடியூஷன் கூட இல்லை, எல்லா இன்ஸ்டிடியூஷனுமே காம்ப்ரமைஸ்டு. அவர்களால் வந்து ஜனநாயகத்தின் அனைத்து தூண்களையும் காம்ப்ரமைஸ் செய்ய முடிகிறது. உதாரணத்துக்கு நீங்கள் கேட்ட அதே வெடிகுண்டு வெடித்து இன்றைக்கி எல்லா செய்தி ஊடகங்களும், அதாவது பீகார் தேர்தலுக்கு முன்னால் திமுகவினர் பீகாரிகளை பற்றி என்ன பேசினார்கள் என்பதையெல்லாம் வக்கணையாக பேச தெரிந்த இந்தியா டுடே ஆகட்டும், டைம்ஸ் நோ ஆகட்டும், எல்லா பத்திரிகையும் இந்த கார் வெடிகுண்டை பீகார் தேர்தலுக்கு முன்னால் அக்கௌண்டபிலிட்டியே பீகாருக்கும் எந்த விதத்துலையும் அக்கௌண்டபிலிட்டி சம்மந்தமே இல்லாத ஐந்து ஸ்டேட்மெண்ட்ஸை எடுத்து பொன்முடி இப்படி பேசினார், ஆராசா இப்படி பேசினார் அப்படின்லாம் பேச தெரிந்த ஊடகங்களுக்கு இன்றைக்கு இந்த வெடிகுண்டு விஷயத்தில் வந்து அக்கௌண்டபிலிட்டியாக வந்து யாரை பிடிச்சிருக்கணும், யாரை பேசியிருக்கணும் அப்படின்னா அமித்ஷாவே பேசியிருக்கணும். அமித்ஷா வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேர்தலுக்கு போகிறாரு. ஆனால் ஒரு வெடிகுண்டு வெடிப்பு நடந்து விட்டால், பகல்காம் நடந்து விட்டாலும் சரி, புல்வாமா நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து விடமாட்டோம், செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து எங்களுடைய பிரியன் கார்கே சொன்னதை போல் இந்தியா அல்லாத வேறு ஏதாவது ஒரு நாடாக இப்படி இருந்திருந்தால் இத்தனை தாக்குதல்களுக்கும் பொறுப்பேற்று என்றைக்கு தூக்கி எறிந்திருப்பார்கள் ஒரு ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு சொன்னார். அதான் சரியான வார்த்தை. தூக்கி எறியப்பட வேண்டிய தகுதி இல்லாத ஒரு நபரை வைத்துக்கொண்டு இவங்களே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி பாம் வெடித்தது அப்படிங்கிறாங்க, கார் சம்பவம் அப்படிங்கிறாங்க, எல்லாரும் போடும்போது ஒரு கார் சம்பவம் நடந்தது அப்படிங்கிறாங்க, கார் வெடிப்பு அப்படிங்கிறாங்க, என்னமோ போயிட்டு இருக்கிற கார் பொழந்த மாதிரி கார் வெடிப்பு அப்படிங்கிறாங்க.
கார் வெடிப்பு.
ஆஸ் யூஷுவல் அதில் முஸ்லீம்களை கொண்டு வருவாங்க. அதை பற்றி நம்ம வந்து பல சம்பவங்களில் பார்த்துட்டோம். இஸ்மாயில்னு பச்சை குத்த ஆரம்பிச்சதுலேருந்து யஷ்வந்த் ஷிண்டே ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் கேரவன் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சான். நூற்றி இருபத்தி ஐந்து பேரை கொன்று இருக்கிறோம், பாகிஸ்தானுக்கு சென்று பயிற்சி எடுத்திருக்கிறோம் அப்படின்னா யஷ்வந்த் ஷிண்டே. பாகிஸ்தானுக்கு போய் வெடிகுண்டு பயிற்சி எடுத்திருக்கிறோம், நூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கு மேலாக கொண்டிருக்கிறோம். தேர்தலுக்கு முன்னர் மட்டும் இது போன்று செய்வதற்காக நாங்கள் வந்து எவ்வளோ பயிற்சிகள் எடுத்திருக்கிறோம், மகாராஷ்டிராவில் மட்டும் எத்தனை இடத்துல இப்போ வெடிகுண்டுகள் வைத்திருக்கிறோம், அதே போல் ஜல்னா, பூர்ணா, அதே மாதிரி பர்பானியில் வந்து மகாராஷ்டிராவோட டவுன்ஸில் வந்து எத்தனை இடத்துல குண்டு வச்சிருக்கிறோம்னு ஒருத்தன் நேண்டட் கோர்ட்டில் வந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறான். அதை விசாரிக்க மாட்டேங்கிறானுங்க. இவர்களுக்கு வந்து விஜயுடைய கரூர் வழக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுக்கு எஸ்ஐடி போடுறாங்க. அதுக்கு வந்து ஒரு விசாரணை குழு இங்கே வருது. அப்போ மக்கள் ஒன்றை கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தான் விஷயம் நான் வர்றேன் பாயிண்ட்டுக்கு. அது எஸ்ஐஆராக இருந்தாலும் இவர்கள் எப்படி ஜனநாயகத்தினுடைய இன்ஸ்டிடியூஷனை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, கருத்து கணிப்பு என்று வைத்துக்கொண்டு எப்படி ஒரு ஜனநாயகத்தினுடைய இன்ஸ்டிடியூஷனை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி இங்கே வந்து பாஜக சார்பு சில யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, பாண்டே மாதிரி சில யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஜய் தேர்தலில் போட்டியிடே போட்டியிடாத கட்சிக்கு வந்து பயங்கரமான ஒரு ஹைப் தராங்க. இந்த மாதிரி இந்தியாவில் உள்ள என்டிடிவி ஆனாலும், நியூஸ் எயிட்டின் ஆனாலும், டைம்ஸ் now ஆனாலும், இவங்க எல்லாரையுமே இந்தியா டுடே ஆனாலும், ஆஜ் தக் ஆனாலும், இதில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லாருமே ரஜதீப் சர்தேசாய் மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு பேரை தவிர்த்து விட்டு மற்ற எல்லாத்தையும் ரஜத் சர்மா இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சிவ் அரூர் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு ஓப்பனாகவே டைரெக்டாக வந்து காங்கிரஸுக்கு எதிராக, இந்தியா கூட்டணிக்கு எதிராக நெரேட்டிவ் செட் பண்ணுறது, பேசுறது. ராகுல் காந்தி பிரஸ் மீட் கொடுப்பார் அப்படின்னா அவருக்கு பதிலை இவங்க தர்றாங்க நேரடியாக. ஒரு பிஜேபிக்காரர் கூப்பிட்டு வச்சு பேசினா கூட பரவாயில்ல, இவங்க நேரடியாக பதில் தராங்க. அப்போ நான் என்ன சொல்ல செய்தி சொல்ல வர்றேன் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை காம்ப்ரமைஸ் பண்ணி எஸ்ஐஆர், பத்திரிகை துறையை காம்ப்ரமைஸ் பண்ணி கருத்து கணிப்புகள். அதை எதுக்கு கருத்து கணிப்பு இப்படி போடுவானே, அதை மட்டும் ஏன் விட்டு வைப்பானே, அவன் கரெக்டாக சொல்லி அதுக்கப்புறம் தேர்தல் முடிவை மாற்றி வரும்போது ஏன் மாற்றுவானே, இதையும் மாற்றுவோம் அதையும் மாற்றுவோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாவற்றையும் காம்ப்ரமைஸ் செய்வதனால்தான் நேற்றைய தினம் கூட ஒருவர் வந்து ஒரு பிரபலமான பத்திரிகையிலேருந்து என்னை நேர்காணல் போது நான் ஒரு ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். இனிமேல் இது சம்பந்தமாக நேரடியாக காங்கிரஸ் நீதிமன்றம் செல்லாமல் இருப்பதற்கு கூட காரணம் அதுதான். இதுமேல் நான் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது சில விஷயங்கள். நீதிமன்றத்துக்கு செல்லாமல் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வந்து இதை அம்பலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். ஜென்சியை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாரு, அப்போ வந்து பயந்து போய் பேசுகிறாங்க பிஜேபிக்காரனுங்க. ஜென்சிகிட்ட இவர் எதுக்கு இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு, எதுக்கு புரட்சி வரணும்? அஃப்கோர்ஸ் அதுதான் நடக்கும். என்ன நடக்கும்? நீங்கள் தொடர்ந்து எல்லா இன்ஸ்டிடியூஷனை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா,
இல்லை, எஸ்ஐஆர் குறித்து பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. எஸ்ஐஆர் வாக்கு திருட்டு நடந்திருக்கு, இவ்வளோ கோடி வாக்குகள், இவ்வளோ லட்சம் வாக்குகள்லாம் சொன்னீங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு வெத்து பொய் பித்தலாட்டம்னு சொல்லி இன்றைக்கி பாஜக சொல்கிறாங்களே. பீகாரில் இன்றைக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது, இவ்வளோ பேருக்கு வாக்கு திருடி இருக்கிறாங்க, ஓட்டு இல்லைன்னு சொல்கிறீங்க. வழக்கத்தை விட அதிக அளவில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. இதுவே காங்கிரஸுடைய பொய் பித்தலாட்டத்துக்கு ஒரு சாட்சின்னு தானே சொல்கிறாங்க.
இதை இதை சொன்னவன் எவ்வளோ பெரிய அறவேக்காடாகவும் அடிமுட்டாளாகவும் இருக்கணும். ஏன்னா இவ்வளோ பேர் ஓட்டளிக்க வர்றாங்கன்னாலே அதை நாங்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்வு. ஓட் பர்சன்டேஜ் தான். நூறு பேரில் ஐம்பது பேரை நீங்கள் வாக்கு இல்லாமல் ஆக்கிருங்க. இப்போ வாக்கு உள்ளவர்கள் எத்தனை பேர்? ஐம்பது பேர். இந்த ஐம்பது பேர் வாக்களிக்க வந்தால் எத்தனை பர்சன்டேஜ்? வாக்கு பர்சன்டேஜ் வாக்குக்கு த வாக்களிக்க தகுதியானவர்கள் ஐம்பது பேர். மொத்தம் நூறு பேர் இல்லை, ஐம்பது பேர் நீங்கள் தகுதி இழப்பு பண்ணிட்டீங்க. இப்போ வாக்களிக்க தகுதியானவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஐம்பது பேர். இந்த ஐம்பது பேரும் வாக்களிச்சா இப்போ பர்சன்டேஜ் எத்தனை? நூறு. அதுக்காக மிச்சம் ஐம்பது, அந்த மிச்சம் ஐம்பது பேரோட நியாயத்தை தான் கேட்டோம். இன்னைக்கு இந்த மிச்சம் இருக்கிற ஐம்பது பேரும் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்கன்னா வாக்கு என்றால் என்ன, வாக்கின் அதிகாரம் என்றால் என்ன, அது தரக்கூடிய பலம் என்றால் என்ன, அதை தவறவிட்டால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பேரிடியை இந்த பாஜக தருகிறது என்பதை புரிய வைத்திருக்கிறோம். இதானே லாஜிக்கு. எப்படிங்க இவ்வளவு மடத்தனமா? எப்படின்னா பிரேசிலியன் மாடல் பேரை எப்படா நீங்க பயன்படுத்துறீங்கன்னு தலைவர் ராகுல் காந்தி கேட்டா அறவே காட்டுத்தனமா எச் ராஜா இங்க வளர்றாரு. ஒரு பிரேசிலியன் மாடல் அங்கிருந்து வந்து இங்க ஓட்டு போட முடியுமா? சப்ஜெக்டே நீ புரிஞ்சிக்கலையா இது வரைக்கும்? அப்போ அதே மாதிரி தான் சப்ஜெக்டை புரிஞ்சிக்காம பேசுறது இது. இன்னொன்று, எப்படி வெற்றா போச்சு? முக்கியமான ஒரு ஃபேக்ட்டுக்கு வரேன். எத்தனை லட்சம் பேருடைய வாக்கு திருடப்பட்டதாக நாம வந்து குற்றச்சாட்டு வச்சோம், நீதிமன்றம் போனோம். அறுபத்தஞ்சு லட்சம் பேர்.
அதற்கு பின்னர் இந்த வழக்கு இந்த வழக்கு சார்ந்து மக்கள் போராட்டம், ஓட்டு அதிகார வாக்கு அதிகார யாத்திரை என்று தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் நடத்தியது. அது சம்பந்தமாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. அதனுடைய விளைவாக இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு மீண்டும் வாக்குரிமையை வாங்கி கொடுத்திருக்கிறோம். இருபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்குங்கிறது உங்களுக்கு வெத்தா? இது வந்து அன்அட்டண்டடா அன்டேப்டா விடப்பட்டிருந்தா இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு வாக்குரிமை இல்லாமல் போயிருக்கும். அப்ப இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு வாக்குரிமை வாங்கி தந்தது ராகுல் காந்தி. இன்றைக்கு அறுபது சதவீதத்துக்கு மேல் எழுபது சதவீதத்துக்கு கிட்ட நெருக்க வந்து இன்றைக்கு பீகார் மக்கள் வாக்களிக்க வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த வாக்கினுடைய அதிகாரத்தை பற்றியும் வாக்கு தரக்கூடிய மகத்துவத்தை பற்றியும் தலைவர் ராகுல் காந்தி தன்னலம் பார்க்காமல் உழைத்ததுடைய உழைப்பு, இதையெல்லாம் சீரழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பத்திரிகை துறைக்கும் வந்து ஒரு தப்பான தகவல்களை கொடுத்து விட்டு இவ்வளவு வெட்க எனக்கு தெரிய இந்தியாவில் நடமாடக்கூடிய ஜென்மங்களிலேயே ஒரு வெட்கமற்ற ஒரு பிறவி இருப்பாயானால் அது தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாராக தான் இருக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு முறை அவருடைய வாதங்களுக்கு வந்து பதில் தரப்பட்டும் அதற்கு வந்து ரா தலைவர் ராகுல் காந்தியுடைய வாதங்களை பொய்ப்பிப்பதற்காக இதுவரைக்கும் ஒரு வாதத்தை கூட முன்வைக்காத ஒரு பிறவி ஒன்று இந்தியாவில் இருக்குமே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே தேர்தல் ஆணையர்கள் சம்பந்தமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்கள் பவர்ல இருக்கும் பொழுது எடுக்கக்கூடிய முடிவுகளுக்காக அவர்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டாலோ அதற்கு பிறகோ அவர்களை தண்டிக்க முடியாது என்கின்ற சட்ட திருத்தத்தை பாஜக ஏன் கொண்டு வந்தது? எதற்காக கொண்டு வரணும்? நீ ஏதோ ஒரு அயோக்கியத்தனம் பண்ண போற அல்லது பண்ணு, நீ பண்ணா பயப்படாத, மற்ற நாங்க கூட மாட்டிக்குவோம், நரேந்திர மோடியோ அமித்ஷாவோ கூட மாட்டிக்குவோம், நீ மாட்டாததை நாங்க என்ஷோர் பண்றோம் அப்படிங்கிறதுனால தான் அவ்வளவு தைரியமா இருந்தாலும் அவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு தலைவர் ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொன்னார், இதே மாதிரி நடக்காது ஞானேஷ்குமார், எல்லாருக்கும் சொல்றேன், ஆட்சி மாறும் அப்புறம் காட்சி மாறும் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே இப்ப இருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தின்படி ஆட்சி மாறி காட்சி மாறினால் கூட இவ்வளவு தண்டிக்க முடியாது. நாளைக்கு நாங்க வந்து சட்டத்தையே திரும்ப இதை திருத்தினா கூட இந்த சட்டம் அமலில் இருக்கும்போது அவர் எடுத்த நடவடிக்கை அப்படின்னாலும் அவரை நம்ம வந்து அக்கௌண்டபிலிட்டியில் கொண்டு வர முடியாது. அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. ஒருத்தன் செய்யக்கூடிய ஜனநாயக படுகொலைக்கு நீ படுகொலை செய்ய உனக்கு ஏத்த மாதிரி ஒத்து செய்வதற்காக சட்டத்தையே நாங்க மாற்றி மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு பாஜக ஏன் மாற்றி அமைத்ததுன்னு ஒரு கொஸ்டின் இருக்கா? அந்த கொஸ்டினுக்கு பதில் இருக்கா? அப்ப இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் செய்துவிட்டு இது வந்து ஒரு வெற்றுக்கூச்சல், இது மக்கள் ப பங்கெடுக்கலை அப்படின்னா இன்னைக்கு பீகார் மக்கள் இவ்வளவு சதவீத வாக்குகள் விழுந்திருப்பது என்பதே தலைவர் ராகுல் காந்தி ஜனநாயகத்தின் தலைவராக உருவெடுத்திருக்கிறார், மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கிறார், அவர் கொண்டு போய் சேர்த்த மெசேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குது என்பதைத்தான் காட்டுகிறது.
இல்லை, ஏற் அந்த ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டுகள்லாம் தேர்தல் ஆணையம் பதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ தோல்வியை தாங்க முடியாமல் புலம்புறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பீகார் தேர்தலில் கூட பிந்தைய கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணி அதிக தொகுதிகளை வெற்றி பெறும்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் எஸ்ஐஆர் பல்வேறு விஷயங்களை சொல்கிறீங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய இப்போ காங்கிரஸுக்கும் சரி ஆர்ஜேடிக்கும் நடக்கக்கூடிய இப்போ கடைசி நிமிடம் வரைக்கும் நடந்த சண்டை, முதல்வர் வேட்பாளர் சண்டை, இது போன்ற உட்கட்சி சண்டையில் காங்கிரஸ் கோட்டை விட்டுட்டு தோத்ததுக்கப்புறம் எஸ்ஐஆர் இது போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதெல்லாம் நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
பதில் கொடுத்துட்டாருன்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் என்ன பதில் கொடுத்தாரு?
தோல்வி தாங்காம
ஞானேஷ்குமார் பதில் கொடுத்துட்டாருன்னு சொன்னீங்க. தேர்தல் ஆணையம் வந்து என்ன பதில் கொடுத்தாரு?
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள்
இது பதிலா? பதில் என்ன கொடுத்தாரு? இருபத்தி ரெண்டு பூத்தில் வந்து ஒரே பேரில் இருக்கிற பிரசிலியன் மாடல் கொடுத்தாரு, நாங்கள் பதில் கொடுத்தாரா? ஜீரோங்கிற ஒரு அட்ரஸுக்கு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்?
இல்லை.
வீடு இல்லாதவங்களுக்கு
அங்கேயும் ஒரு கேள்வி வருது இல்லையா, இவ்வளவு பித்தலாட்டம் நடக்குது பூத்தில், காங்கிரஸ் கட்சிக்காரங்க பூத்தில் என்ன பண்ணுறாங்க,
ஏஜென்ட்டுடைய என்ன பண்ணாங்க? நீங்கள் நீங்கள் இரண்டாம் கட்ட கேள்விக்கு போறீங்க.
மீடியாவில் மட்டும்தான் பேசுவாங்களா, தடுக்க மாட்டாங்களா?
நான் ஒத்துக்கிறேன் இந்த கொஸ்டினை, இந்த கொஸ்டினை நான் ஒத்துக்கிறேன். காங்கிரஸ் தோத்துருச்சு, நீங்கள் இருபத்தி ரெண்டு பூத்தில் ஓட்டு போடுற மாதிரி பிரசிலியன் மாடல் ஃபோட்டோவை சேர்த்தீங்கன்றது ஒத்துக்கிறீங்களா? இப்போ கொஸ்டின் ஃபர்ஸ்ட் உங்களை நோக்கி தான் வரும். நீங்கள் தேர்தல் ஆணையம், நாங்கள் சேர்த்தோம் சரி, நீங்கள் கண்ண மூடிட்டு இருந்தீங்களா? அது அடுத்த கொஸ்டின். பிஎல்ஏஸை பயன்படுத்தி, பிஜேபியினுடைய பிஎல்ஏஸை பயன்படுத்தி பிஎல்ஓக்கள் திருட்டுத்தனமாக பாஜக காரர்களுடைய பி பூத் லெவல் ஏஜென்ட்ஸை கூட சேர்த்துக்கிட்டு போய் தான் இத்தனை பேருடைய வாக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறது நாங்கள் என்னைக்கோ வச்சுட்டோம் குற்றச்சாட்டு. கண்ண மூடிட்டு இருந்தாங்கன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் கேட்டாங்க, ஸ்டேட்ல வந்து கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருக்குது, இது எவ்வளோ மடத்தனமான கேள்வி சார். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அன்றைக்கி ஒரு விவாதத்தில் கேட்குறாரு. நாங்கள் கேட்டோம், நீங்களாம் எப்படி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு கீழாக பணி செய்யும் பொழுது they are not reporting to state government. Even though they are if they are reporting to state government அப்படின்னாலும் தேர்தல் ஆணையம் இந்த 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 இதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. உங்க ஆளுங்க என்ன பண்ணாங்க? அது அடுத்த கேள்வி. திரும்ப அதான் சொல்றேன், அது அடுத்த கேள்வி. நீங்க செஞ்சீங்களா இல்லையா? ஆதாரம் காட்டியிருக்கோம்.
இதே எல்லா விஷயத்தையுமே ராகுல் காந்தி தான் செய்யணும்னு காங்கிரஸ் இருக்குது. இப்போ பிரேசில் மாடல் கூட ராகுல் காந்தி சொன்னாதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கே தெரியுதுன்னா, அப்போ காங்கிரஸ் கட்சியில் மற்ற யாருமே வேலை பார்க்கலையா, வேற யாருக்கும் புரிதல் இல்லையா?
சரி வச்சுக்கோங்க, ஆமா புரிதல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாரும் வேலை பார்க்கல, எங்கள் தலைவர் தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. நீங்க பதில் சொல்லுங்க. இப்ப அப்படியே வச்சுக்கோங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவர் சொல்றதை நாங்கள் கேட்டு பேசுறவங்க தான் எங்க எங்க வேலை, அப்படியே கூட வச்சுக்கோங்க. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நாங்களாம் கோட்டை விட்டுட்டோம், எங்க கடமை இல்லை அது, எங்களுடைய பணி, பல பணிகளில் ஒரு பணி. இப்ப நாங்க உங்களை என்ன கொஸ்டின் கேட்கறோம்னா, உங்களுக்கு ஒரே பணி, உங்க வேலையை ensuring fair and good election தான் உங்களுடைய வேலையே. ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் எலெக்ஷனை வந்து என்ஷூர் பண்றது தான் உங்க வேலை. அதை நீங்க செஞ்சீங்களா? நீங்க வச்சுக்கோங்க, எங்களை எவ்வளவோ சொல்லிக்கங்க, இத்து போனவன் சொல்லிக்கங்க, சொரணை இல்லாதவன் சொல்லிக்கங்க, அறிவு கெட்டவன் கூட சொல்லிக்கங்க, ஆமா அப்படிதான் எல்லாம் வச்சுக்கோங்க. தலைவர் ராகுல் காந்தியை தவிர எல்லாமே முட்டாள் தான் நாங்க, ஆமா அப்படி கூட வச்சுக்கோங்க. அவருக்கு மட்டும்தான் அந்த அந்த எண்ணம் இருக்குது, ஆமான்னு கூட வச்சுக்கோங்க. இப்ப நாங்க ஒரு கொஸ்டின் கேட்கிறோம், நீயும் வேலையை செஞ்சியா இல்லையா? நீ பதில் கேள்விக்கு வந்து இன்னொரு கேள்வி பதிலாகாது. கேள்விக்கு பதிலை சொல்ல கடமைப்பட்ட இடத்தில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. அப்போ நான் வர்ற இன்னொரு பாயிண்ட்டுக்கு, கடைசி கட்டம் வரைக்கும் நீங்க அடிச்சுக்கிட்டீங்க, அடிச்சுக்குவோம், அது ஜனநாயகத்துடைய அழகு. இதுக்கும் உங்க வாக்கு திருட்டுக்கு என்ன சம்பந்தம்? அதனால நீங்க வந்து பழி போட பாக்குறீங்க. அப்ப நீங்க நிரூபிச்சிருங்க, நீங்க செஞ்சதை நீங்க நியாயமானவர் நிரூபிங்க. நாங்க எங்களுக்காக அது நாங்க செஞ்சுக்கிட்டு போறோம், அது எங்க பிரச்சனை. அப்படி ஒண்ணு நடக்கல கடைசி கட்டம் வரைக்கும். ஏன் இதே மாதிரி இதே மாதிரி மகாராஷ்டிரால அஜித் பவாருடைய ஆட்களும் ஷிண்டேவுடைய ஆட்களும் எதிர் எதிரே வந்து கேண்டிடேட் நிறுத்தலையா? அதுக்கப்புறம் அவங்க வாபஸ் வாங்கிக்கலையா? இனிமே இவங்க ராணுவ கட்டுப்பாடு நடத்துற மாதிரி பேசுறாங்க. இவங்க தேர்தல் கூட்டணியில் எப்படி நடந்துச்சு? தேர்தல் என்றால் கூட்டணி என்றால் அதெல்லாம் நடக்கும். ஆனால் அதுக்கும் வாக்கு திருட்டுக்கு எப்படி நீங்க முடிச்சு போடுவீங்க? நாங்க வாக்கு திருட்டு பற்றி வைக்கப்படக்கூடிய கேள்விக்கு பதில் என்பது தலைவர் ராகுல் காந்தி காட்டக்கூடிய பெயர்கள் இவைகள், இவைகளுக்கு இதுதான் பதில் என்று சொல்லாதவரை ஞானேஷ்குமார் குற்றவாளியாகத்தான் வரலாற்றில் அவர் இறந்து போனாலும் பார்க்கப்படுவார். அவரை தான் தண்டிக்க முடியாது, சட்டம் அப்படி இல்லை. அப்ப அவர் செத்தாலும் கூட, அவர் சாகும் வரையும் கூட ஜனநாயகத்தின் மீது அழுக்கையும் இழுக்கையும் ஏற்படுத்திய ஒரு பிறவி என்றுதான் அவர் அறியப்படுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இதுவரைக்கும் வாக்கை நீக்கியதை பத்தி குற்றச்சாட்டு வச்சோம் கர்நாடகால, கர்நாடகா அல்லாத வேறு மாநிலத்தில். ஏன்னா எல்லாமே ஒரே சிஸ்டம் கிடையாது. சொல்றாங்க உங்க ஏஜென்ட் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கு இதுவும் ஒரு பதில். ஏன்னா வாக்கை நீக்குவது டெக்னாலஜியை பயன்படுத்தி இருக்கிறாங்க, கால் சென்டர்ஸை பயன்படுத்தி இருக்கிறாங்க. கர்நாடகாக்குள்ள இருக்கக்கூடிய வாக்கை நீக்குவதற்கு கர்நாடகாவிலே இல்லாத ஒரு சிம்மை போட்டு அதிலிருந்து ஓடிபி எடுத்து யூஸ் பண்ணி மாத்திருக்காங்கன்றதுதான் ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு. இது சம்பந்தமாக கர்நாடகாவுடைய அரசு வந்து வழக்கு பதிவு செய்து தேர்தல் ஆணையத்துக்கு கேள்வி கேட்டும் பதில் தரவில்லை என்பது குற்றச்சாட்டு. இதுக்கு இந்த குற்றச்சாட்டெல்லாம் அண்ணான்சாட்டா வச்சுக்கிட்டு நீ எங்க தேர்தலில் ஒர்க் பண்ணல தோத்துருன்னு உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறது வந்து இந்த சின்ன பசங்க ஸ்கூல்ல பேசும்போது விளையாடுவானுங்கல்ல, அந்த பதிலாகத்தான் மக்கள் இதை பார்ப்பார்கள். அறிவுள்ள சமூகம் ஞானேஷ்குமாரிடமிருந்து தான் பதிலை எதிர்பார்க்கும், பாஜகவிடமிருந்து அல்ல. அறிவுள்ள சமூகம் ஞானேஷ்குமாரிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கும். பீகார்ல தோத்துட்டோம் வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, I don't care about it. நான் இப்போ நான் என்னுடைய நிலைப்பாட்டு என்னுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கிறேன். நீங்கள் ஜனநாயகத்தை படுகொலை செய்துதான் இந்த வெற்றியை பெறுகிறீர்கள் என்பது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த பாத்துல அந்த பாதையில் நாங்கள் தெளிவா இருக்கிறோம். So every beginning has an end, every end has a beginning. ஒவ்வொரு முடிவுக்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, ஒவ்வொரு ஆரம்பத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தியதன் மூலமாக ஜனநாயக நாட்டில் பாஜகவினுடைய முடிவிற்கான ஆரம்பத்தின் வரிகளை தலைவர் ராகுல் காந்தி எப்போதோ எழுத ஆரம்பித்து விட்டார். அதை நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னா, சோசியல் மீடியால இருந்து பேட்டிகளில் இருந்து பதிலளிக்க முடியாமல் பாஜகவினரும் ஞானேஷ்குமாரும் திணறுவதை பார்த்து அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய அடிநாதத்துல வந்து கை வச்சாச்சு. இதுதான் திருட்டுத்தனம் தான் நரேந்திர மோடியே இன்னைக்கு பிரதமராக இருக்கிறதுக்கு காரணம் என்பதை மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். பீகார் தேர்தல் என்ன, அதுக்கப்புறம் எத்தனை தேர்தல் வந்தாலும் மக்கள் நம்முடைய வாக்கில் இவன் இல்லை, இவன் திருட்டுத்தனம் பண்ணி தான் வந்திருக்கிறாங்கிறது மக்கள் உணரும் பொழுது மக்கள் புரட்சி வரும். மக்கள் புரட்சிக்கு முன்னால் எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் மண்டியிட வேண்டியது இருக்கும். அதற்காக காத்திருக்கிறோம்.
இல்லை, பீகார் தேர்தலில் ஏற்கனவே பாஜக தான் அங்கே ஆட்சியில் இருக்குது. அங்கே பாஜக கூட்டணி தான் ஜெயிக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய குழப்பங்கள் ஏற்படுத்தி தான் ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நடந்த கார் வெடிப்பு கூட பாஜக மீது குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து காங்கிரஸ் செய்த ஒரு சதியாக கூட இருக்கலாம். இதற்கு பின்னாடி ராகுல் காந்தி கூட இருக்கலாம். ஏன்னா வந்து ஆளுங்கட்சியான பாஜக அங்கே செய்ய வேண்டிய அவசியம் இல்லையேன்னு சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு.
அப்ப எதிர்கட்சி மாநிலங்களில் வெடிப்பதற்கு பாஜக காரணம் என்று பொன் ராதாகிருஷ்ணன் ஏத்துக்கிறாரா?
அதான அர்த்தம் அதுக்கு. இவரெல்லாம் எப்படி மத்திய அமைச்சராக இருந்தார் என்பது வெக்கக்கேடு, சாபக்கேடு. நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன் உங்களுக்கு புரியுது இல்லை? நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நாங்களே அங்கேயே வச்சுக்கணும். ஓ, அப்போ நீங்கள் ஸ்டேட்டாக வச்சு வேற இப்போ தமிழ்நாட்டில் வைப்பீங்க நீங்கள், அப்போ தமிழ்நாடு கோயம்புத்தூரில் வைப்பீங்க, அவசியம் இருக்குது.
அவசியம் இல்லை எங்களுக்கு.
கோயம்புத்தூரில் வந்து இந்த பையன் ஒருத்தன் வச்சானே ஒரு வெடி கொண்டு, சிலிண்டர் வெடி கொண்டு வெடிச்சுது, அப்போ அது நீங்கள் தான் வச்சிங்க. நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு வர்றேன் அதை. நீ வந்து திடுதுப்புன்னு எடுத்தோடனே என்னையை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அது அவங்களுக்கு அதான் வேலை. அது ஆனால் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு இஸ்லாமியர் தான் காரணம் நீ சொன்னால் நான் சொல்கிறேன் அண்ணாமலை தான் காரணம்னு இப்போ சொன்னேன். அப்போது பாஜக ஆளாத மாநிலங்களும் நீங்கள் வைப்பீங்க, அது உங்கள் பேட்டர்ன்னு ஒத்துக்கிறீங்க. அப்போ இதுக்கு இதான் பதில். இந்த இந்த மூடனுக்கு இதுக்கு இந்த பதிலே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களுடைய அடிப்படை, நான் சொன்ன யஸ்வந்த் ஷிண்டே இந்த மாதிரி ஒரு ஒரு உதாரணத்தை காட்டுங்க. யஸ்வந்த் ஷிண்டே அவன் கேட்குறான் கேள்வி, அவன் கேட்டதை கூட அஃபிடவிட்டில் போட்டிருக்கான். நம்ம குண்டு வச்சா அது எப்படி நம்மளுக்கு சாதகமாகும்னு நான் கேட்டேன். எப்படி நம்ம குண்டு வச்சா நமக்கு எப்படி அது சாதகமாகும்னு நான் கேட்டேன். அப்படி கேட்டதுக்கு உனக்கு தெரியாது, சொல்லப்பட்டதை செய்யின்னு எனக்கு சொன்னாங்க. ஆனால் குண்டு வைக்கப்பட்ட போதெல்லாம் அது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் திரும்பி இருந்தது அப்படின்னு யஷ்வந்த் ஷிண்டே சொல்றார். பள்ளிவாசல்ல ஷபே பராத்து தொழுதுட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு எல்லாரும் கபரஸ்தானுக்கு போறாங்க, அங்கே குண்டு வெடிக்குது, அங்கும் இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுறாங்க. பின்னால் தான் தெரியுது பிராக்யா சிங் தாக்கூரும் இந்த அம்மாவும் சாத் இவனும் வந்து ரெண்டு பேரும் வந்து கர்னல் புரோஹித்தையும் ரெண்டு பேரையும் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி கைது செய்யப்படுறாரு. அந்த நேர்மையான கைது செய்ய அதிகாரி வந்து சுட்டுக் கொல்லப்படுறாரு ஒரு தீவிரவாத தாக்குதலில். அவர் ஏடிஎஸ்க்கு தலைவராக இருக்கிறாரு. அவர் போட்டிருக்கிற புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வந்து தரமில்லாததாக இருக்குது, அதனால அவர் செத்து போறாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அவர் கைது செய்ய அவர் கைது செய்தது ஆர்எஸ்எஸ் காரர்கள் என்பதற்காக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டாரா? இப்படி unanswered question, who killed Karkare அப்படின்னு புக் இருக்கு, அதை படிச்சு பாருங்க. Who killed judge லோயான்னு இருக்குது, அதை படிச்சு பாருங்க. இஸ்ரத் ஜகான் போலி என்கவுண்டர் இருக்குது, அதை படிச்சு பாருங்க. பிபிசியினுடைய குஜராத் ரயட்ஸ் யார் ஏற்படுத்துறா என்ன விட்டுருங்க. ஜஹரான் மம்தானி சொல்றாப்பிலேயே மேயர், இன்னைக்கு நியூயார்க்குடைய மேயர், பிபிசி சொல்றதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. நியூயார்க் மேயர் என்ன சொல்றான்? I come from Gujarat. ஒரு பெரிய ஜெனசைடை நரேந்திர மோடி ஏற்படுத்தினார். நீ அந்த குடும்பத்துல நீ குஜராத்ல வந்தவனா அங்கதான் இருக்கிற முஸ்லீம்லாம் மோடி கொண்டாருன்னு எங்களை கேட்பாங்கன்னு நியூயார்க் மேயர் சொல்றான். இல்லைன்றீங்களா? அப்போ இப்படி இந்தியாவில் நடந்த பல படுகொலைக்கு பின்னால் நீங்க இருந்திருக்கிறீங்க, காங்கிரஸ் இருந்தது கிடையாது. சில சில அரசியல் பிரச்சனைகளுக்கு பின்னால நடந்த தவிர்க்க முடியாத பிரச்சனைகள்ல காங்கிரஸ் இருந்திருக்கலாம், அதை ஏற்பேன். ஆனால் திட்டமிட்ட ஆர்கஸ்ட்ரேட்டட் ரயட்ஸ், இது நடந்து இப்படி அடிச்சா இப்படி கலவரம் வரும் அப்படின்னு திட்டம் திட்டி பல இடங்கள்ல பன்றியின் தலைகளை பள்ளிவாசல்ல போட்டது நீங்க, மாடனுடைய இறைச்சியை கொண்டு போய் கோயில்களில் வீசியது நீங்க, இந்துக்களை நீங்களே கொன்று விட்டு அங்க கோயில்களுக்கு இழிவை ஏற்படுத்தியவர்கள் நீங்கள், ஆசிஃபா போன்ற பச்சை பிள்ளைகளை வந்து கோயிலுக்குள் வைத்து கற்பழித்தவர்கள் நீங்கள். இப்படி ஏகப்பட்ட வரலாறு உங்கள்ட்ட இருக்குது. நீங்களே வந்து வாலண்டரியா ஒத்துக்கிறீங்க, நாங்க ஆளக்கூடிய மாநிலத்தை எப்படி நாங்க வைப்போம் அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்போ நாங்கள் ஆளாத மாநிலங்களும் நாங்கள் வச்சா கூட நியாயம் இருக்குது, நாங்கள் வைக்கிற டைப்பு தான் அப்படின்னு இந்த முன்னாள் அமைச்சர் அறிவில்லாமல் ஏற்றுக்கொள்கிறார் என்று நான் சொல்வேன்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.